ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே நடந்த ஒரு சம்பவம் தமிழகம் முழுவதும் மக்களிடையே ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கு. ungaludan stalin முகாமில் மனு கொடுக்க வந்த ஒரு முதியவர் மீது கிராம நிர்வாக அலுவலர் ஒருவர் தாக்குதல் நடத்திட்டதா பரபரப்பு கிளம்பியிருக்கு. ஏன் நடந்தது, என்ன நடந்ததுன்னு விரிவா பார்க்கலாம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சாத்தூர் கிராமத்துல ungaludan stalin திட்ட முகாம் நடந்திருக்கு. அதுல உட்பேட்டை கணபதி நகரை சேர்ந்த வெங்கடாபதிங்கிற அறுபது வயது முதியவர் ஒருவர் மனு கொடுக்க வந்திருக்காரு. தன்னோட கோரிக்கை மனுவுக்கு ரசீது கேட்டிருக்காரு. அப்போதான் அங்க பணியில இருந்த கிராம நிர்வாக அலுவலர் ஷாபுதீன் முதியவரோட வாக்குவாதத்துல ஈடுபட்டு அவரை தள்ளி விட்டதா புகார் வந்திருக்கு. இந்த தள்ளுமுள்ளுல முதியவருக்கு தலையில காயமும் ஏற்பட்டிருக்கு. அப்போ முதியவர் வெங்கடாபதி ஏன் என்ன தாக்குனீங்கன்னு அங்க இருந்த அதிகாரிங்க கிட்ட கேட்டிருக்காரு. அந்த இடத்துக்கு வந்த போலீசார் முதியவரை பலவந்தமா வெளியே தள்ள முயற்சி செஞ்சிருக்காங்க. அப்போ என்னை இப்படி வெளியே தள்ள உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு, எங்களை அடிக்க உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தாங்கன்னு முதியவர் போலீசார் கிட்ட வாக்குவாதத்திலையும் ஈடுபட்டிருக்காரு. இதுக்கப்புறம் தன்னை தாக்கிய கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் போலீசார் மீது புகார் கொடுக்கறதுக்காக காவல் நிலையத்திற்கும் போயிருக்காரு அந்த முதியவர்.
நீ அடிச்சிருக்கியா நீ என்ன?
இப்ப என்ன தூண்டுறியா?
நீ நீ ஆமா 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 இல்லைன்னு சொல்லியே. இந்த ஊர்ல தான் இருக்கான் சார். நீ என்ன நீ என்ன விஷயத்துல விட்டீங்க?
ஒரே விஷயத்துல உன்னை விட்டுட்டேன், எல்லாரும் பேசுற.
என்ன விஷயத்துல விட்டீங்க? ஆ, நீ வந்து இடிச்ச போதையில வந்து நீ வீழ்ந்த. அடிச்சனா நானும் அடிப்பேன், அடிச்சனா நானும் அடிப்பேன்.
நல்ல உனக்கு என்ன குறையா அதை கேளு.
நான் வந்து இங்க இங்க என்ன எதுக்கு நீ? யோ யோ நான் வந்து நான் தான் பேசுவேன்.
யோ, நான் போ அப்படி.
நான் மனு கொடுக்க வந்திருக்கேன், உனக்கு என்ன வேலைங்க?
மனு குடு.
மனு கொடுக்குதான் வாங்கல, நானும் சண்டை போடல.
மனு என்னவோ குடு, வா.
அது கொடுத்து வாங்கின்னு வந்தேன் நான்.
தயார் பண்ணிடுவா, மனு தயார் பண்ணுவா.
தயார் தயார் பண்ணி எல்லாம் கொடுத்தாச்சு, இல்லைன்றாங்க. மனு வாங்கிட்டு வரேன் நான், போங்க.
கொடுத்தாச்சுன்னா நடவடிக்கை எடுப்பாங்க. வாங்க வாங்க, அப்படி
நான் எடுத்துட்டோம். இன்னும் மனு கொடுக்கலங்க எனக்கு.
கொடுப்பாங்க. அமைதியா இருங்க, எல்லாரும் ஏன் பின்ன சண்டை போடுறீங்க?
நான் அமைதியாக தான் இருக்கேன், அமைதியாக தான் இருக்கேன்.
சரி உட்காருங்க.
ஆ.
ரிசர்வ் ஃபாரஸ்ட் வந்து இங்கே முந்நூற்றி முப்பத்தெட்டு ஏக்கரா இருக்கு.
ம்.
அதை அந்த விவோ வந்து காசை வாங்கின்னு இப்போ வீடு அங்கே வந்து கட்டின்னுக்கிறான். அதனால அவனுக்கு பொறுக்க முடியாம என்னை அடிக்க வந்துட்டான்.
விவோ
சம்பந்தமே இல்லை. அவன் விவோ ஒன்று, அவன் விவோ பேர் தெரியாது எனக்கு.
விவோ பேர்
அவன் விவோ ஒன்று, விவோ ரெண்டு வந்து என் எங்கிருந்து பார்க்குறவங்க சம்பந்தமே இல்லாமல் வந்து அவன் இவ்வளோ அநியாயம் பண்ணுறான்.
சாத்தூர். எங்கே அடிச்ச? இந்த இடத்துல சார்
இங்கே தான் உள்ளவே மனு கொடுக்குற இடத்துலயே
அதிகாரிகளை கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா?
இப்போ தான் நடந்தது பார்ப்ப.
பன்னெண்டு இல்லாத தானே ஃபர்ஸ்ட் கொடுக்குறேன். அதிகாரி இங்கே தானே இருக்காங்க, தாசில்தார் இது வரைக்கும் கூப்பிட்டு கேட்கல. ஆ
ம்.
கூப்பிட்டு ஒரு விசாரணை பண்ணல. எல்லாம் கூட்டு களவாணித்தனம்.
இந்த சம்பவம் அந்த முகாம்ல கொஞ்ச நேரம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. பொதுமக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய அதிகாரிகளே இப்படி நடந்துக்கிறது பலருக்கும் வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கு.